சகோதர சகோதரிகளே, 2002ஆம் ஆண்டு உலக கோப்பை கால்பந்து போட்டியின் முதல் ஆட்டமானது மே மாதம் 31ஆம் தேதி நடைபெற்றது. அதில் 2 முறை உலக சாம்பியன் பட்டத்தை வென்ற பிரான்ஸ் அணியும் கத்துக்குட்டியாக தட்டு தடுமாறி தகுதி சுற்றுகளில் வெற்றி பெற்று உள்ளே நுழைந்த செனகல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சிறிய நாடும் மோதின. பிரான்சு பல நல்ல வீரர்களை கொண்டது, பாரம்பரியமான ஒரு அணி. செனகல் கத்துக்குட்டியாக இருக்கக்கூடிய சிறிய ஒரு நாடு. அதிலிருந்து 11 பேர் களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏராளமான ரசிகர்கள் பிரான்சுக்கு இருக்கிறார்கள். ஏராளமான ரசிகர்கள் பிரான்ஸ் ஜெயிக்க வேண்டும் என்று ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறார்கள். போட்டி ஆரம்பமாகிறது. கடைசியில் வெற்றி பெற்றது செனகல். பிரான்ஸ் வீரர்கள் அழுதார்கள். முதல் போட்டியிலே நாம் யாரை சைனி குட்டி சிறுவன் என்று நினைக்கிறோமோ அவனிடம் தோற்று போய்விட்டோமே என்று சொல்லி அவர்கள் உலக கோப்பையே இழந்தது போல அழுது துடித்தார்கள். இது வரலாறு. மே மாதம் 31 2002ஆம் ஆண்டு நடைபெற்றது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இதை நான் ஏன் இன்று சொல்லுகிறேன் என்றால், இன்றைய வாசகங்கள் நமக்கு அதைத்தான் சொல்லுகின்றன. நாம் எதை சிறிதாக கருதுகிறோமோ, எதை ஒரு பொருட்டாக நாம் கருதாமல் இருக்கிறோமோ, ஆண்டவர் அதனை உயர்த்துகிறார், அதனை பெரிதாக மாற்றுகிறார். 1 சாமுவேல் புத்தகம் அதிகாரம் 16 பார்க்கிறோம். ஆண்டவராகிய கடவுள் சாமுவேலை சொல்லுகிறார், நான் சவுலை அரசனாக புறக்கணித்து விட்டேன், நீ அவனுக்காக எவ்வளவு காலம் துக்கம் அனுசரிப்பாய்? நீ கொம்பில் எண்ணெயை எடுத்துக்கொண்டு போய் நான் சொல்லுகின்றவனை அரசனாக தேர்வு செய்து என்று சொன்ன பொழுது, பெத்லகேம் நகரில் உள்ள ஈசா என்று சொல்லப்படக்கூடிய அவரின் வீட்டுக்கு சாமுவேல் செல்கிறார். சாமுவேல் பெரிய இறைவாக்கினர். எனவே எல்லோரும் அஞ்சுகிறார்கள். உங்களுடைய வருகையின் நோக்கம் சமாதானம் தானோ அல்லது வேறு எதுவும் பிரச்சனையா என்று கேட்ட பொழுது, ஒன்றுமில்லை, நான் சமாதானத்திற்காக வந்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னதை அப்படியே சொல்லுகிறார். நான் கடவுளுக்கு பலியிடுவதற்காக கன்றுக்குட்டியை கொண்டு வந்திருக்கிறேன், எனவே ஈசாய் உன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக அனுப்பு என்று சொல்லுகின்றார். முதலாவதாக எலியாபு வருகிறார். உருவத்தில் நெடியவனாகவும் தோற்றத்தில் ஜாம்பவனாகவும் இருக்கக்கூடிய அவனை கடவுள் தேர்வு செய்வார் என்று நினைத்தார் சாமுவேல். கடவுள் நான் அவனை தேர்ந்து கொள்ளவில்லை என்றார். இரண்டாவது மகன் வருகிறான், அவனையும் கடவுள் தேர்ந்து கொள்ளவில்லை என்று சொல்கிறார். இப்படியாக 1 முதல் 7 வரை அவருடைய புதல்வர்கள் வரிசையாக வர ஒருவரையும் கடவுள் தேர்ந்து கொள்ளவில்லை. எனவே சாமுவேல், ஆண்டவரே எல்லாரையும் வரவழைத்து விட்டேன், என்ன செய்வேன் என்று சொல்லி தகப்பன் ஈசாயிடம் உனக்கு மொத்தமே 7 பிள்ளைகள் தானா, வேறு யாராவது உண்டா என்று சொன்ன பொழுது, ஒரு பொடியன் இருக்கிறான், அவன் காட்டில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று சொன்ன பொழுது சாமுவேல் சொல்கிறார், அவனை அழைத்து வா என்று சொல்லி தாவீது அழைத்து வரப்படுகிறார். பார்ப்பதற்கு குள்ளமாக, ஆனால் ஒளிரும் கண்களுடைய அழகான தோற்றத்தினுடைய சிறுவனாக இருக்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், இவன்தான், இவனைத்தான் நான் தேர்வு செய்திருக்கிறேன், இவன்தான் அரசனாக இருக்க வேண்டும், இவனை திருப்பொழிவு செய். பாருங்கள், சிறுவனாக இருக்கக்கூடிய அவனை ஒதுக்கி வைத்த மத்தியில் இங்கே தந்தையாம் கடவுள் அவர் வழியாகத்தான் உலகத்தில் பல்வேறு சாதனைகளை புரிய வேண்டும் என்பதற்காக அவரை அருள் பொழிவு செய்ய வைக்கின்றார். நம்முடைய திட்டங்கள் வேறு, கடவுளின் திட்டம் வேறு. இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கிறோம், எப்ராஹிம் பெத்லகேமே, நீ சிறியவனாக இருப்பாய், ஆனால் ஒன்றிலிருந்துதான் மீட்பர் தோன்றுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எருசலேம் தேவாலயம் மிகப்பெரிய தேவாலயங்களை கொண்டது, பல அரண்மனைகளை கொண்டது, பல்வேறு விவிலிய பாரம்பரியங்களை கொண்டது. எனவே அப்படிப்பட்ட பாரம்பரியமிக்க பெரிய நகரில் இருந்துதான் ஆண்டவராகிய மெசியா பிறப்பார் என்று எல்லோரும் எதிர்பார்த்திருக்கக்கூடிய தருவாயில் ஆண்டவர் இறைவாக்கு உரைக்கின்றார். மீகா வழியாக பெத்லகேம் என்று சொல்லப்படக்கூடிய சிறிய ஊரில் இருந்துதான் மீட்பர் தோன்றுவார். நாம் எதிர்பார்த்திருப்பதோ பெரிய பெரிய நகரங்கள் பட்டணங்களில் இருந்துதான் மீட்பு வரும் என்று சொல்லி, ஆனால் பெத்லகேம் சிறிய ஊர், வரலாற்றிலே இந்த ஊரை எங்க இருக்குன்னே தெரியாது, அங்கிருந்துதான் மீட்பர் வருவார் என்று சொல்லி கடவுள் சொல்லுகின்றார். புனித பவுலடியாரை பார்க்கிறோம். புனித பவுலடியாரின் வாழ்வில் அவர் திருச்சபைக்கு எதிராக பல்வேறு எதிர்ப்புகளை செய்த போதிலும் அவர் சொல்லுகின்றார், ஆண்டவர் யாரை ஆகாது என்று ஒதுக்கி வைத்திருக்கிறார்களோ அவர்கள் வழியாகத்தான் மேன்மையான காரியங்களை செய்வார். அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் என்று சொல்லுகின்றார். எல்லோரும் அவரை கண்டு அஞ்சினார்கள். இவன் கடவுளின் பெயரை பயன்படுத்தக்கூடிய திருச்சபை அழிக்கக்கூடியவன், இவனா நமக்காக வேதம் போதிக்க வருகிறான் என்றெல்லாம் சொல்லி திருத்துதரில் ஏற்றுக்கொள்ள மறுத்த பொழுது பர்னபா வழியாக அறிமுகம் செய்யப்பட்டு திருச்சபையின் இருவரும் தூண்களில் ஒருவராக இருக்கக்கூடிய அளவில் கடவுளால் மாற்றம் செய்யப்பட்டவர் புனித பவுலடியார். இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தியிலே பார்க்கிறோம், மரியாள் எலிசபெத்தை வாழ்த்துகிறார். மரியாள் எலிசபெத்தை வாழ்த்தும் பொழுது அவருடைய வயிற்றில் இருந்த குழந்தை பேருவகையால் துள்ளுகிறது. அப்படி என்றால் மரியாள் எப்படிப்பட்ட பெண்மணியாக இருந்திருப்பாள் என்பதை பார்க்க வேண்டும். யூதா குலத்தின் வாரிசு மீட்பர் மெசியா தன் வயிற்றில் தான் பிறப்பார் என்று சொல்லி எருசலேமில் எத்தனையோ பெண்கள் திருமணம் புரியாமல் தவம் இருந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நாசரேத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சிறிய ஊரில் இருந்து ஒரு பெண்மணியை கடவுள் தேர்ந்தெடுத்து அவள் வழியாக உலகத்தின் மீட்பரை அறிவிக்கச் செய்கிறார். மரியாள் யாருக்கும் தெரியாது.
பெற்றோர் இல்லை, எருசலேம் தேவாலயத்தில் குருக்களால் வளர்க்கப்பட்டவள், சொந்த பந்தம் என்று பெரிதாக யாரும் இல்லை, திருமுழுக்கு யோவான் இயேசுவை அந்த குடும்பத்தை, யோவானின் குடும்பத்தை தவிர இப்படி எந்த ஒரு பின்னணியும் எந்த ஒரு பின்பலமும் எந்த ஒரு நண்பர்களும் குடும்பங்களும் இல்லாத ஒரு நபரை, மரியாவை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து அவர் வழியாகத்தான் மீட்பரை கொடுக்க செய்தார். எனவே அந்த தாய், அந்த பெண்மணி, அந்த மரியாள் தான் ஒன்றுமில்லை, கடவுள் தன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டவளாக உதவி செய்ய ஓடோடி சென்று எலிசபெத்தை வாழ்த்துகிறார். எப்படிப்பட்ட ஒரு நல்ல பெண்மணியாக, ஒரு மாசற்ற செம்மறியாக அவள் விளங்கி இருந்தார் என்றால், அவர் வாழ்த்தை கேட்டதும் வயிற்றில் இருந்த குழந்தை அக்களிப்பால் துள்ளியது. தூய ஆவியால் நிரப்ப பெற்ற எலிசபெத்து பாடுகிறாள், அதே போல அன்னை மரியாளும் பாடுகிறாள். பாருங்கள், எலிசபெத்தும் பெரிய ஒரு பின்னணியை கொண்டவள் அல்ல, மரியாவும் ஒரு பெரிய பின்னணி கொண்டவர் நிச்சயமாக இல்லை. ஆயினும் இந்த இருவரையும் கடவுள் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். பெண்களில் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை காட்டிலும் சிறந்தவர் ஏதுமில்லை. அப்படிப்பட்ட ஒரு பெருமையை இங்கே எலிசபெத்துக்கு கடவுள் கொடுக்கின்றார். அந்த பெண்ணை வாழ்த்தியதற்காக தூய ஆவியார் வழியாக வயிற்றில் உள்ள குழந்தை அக்களிக்கும் விதமாக மரியாளை ஆண்டவர் உயர்த்துகின்றார். இந்த இருவருமே விவிலியத்தில் சரி, இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்கு முன்பால் எந்த வகையிலும் அவர்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. ஆனால் அவர்கள் வழியாகத்தான் கடவுள் இந்த உலகத்தின் மீட்பை கொண்டு வந்தார், உலகமே திரும்பி பார்க்க செய்தார். எனவே கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் நினைப்பது போல பல நேரங்களில் விடுதலை என்பதோ மாற்றம் என்பதோ அல்லது நல்ல செயல் என்பதோ பெரிய பெரிய இடத்திலிருந்தான் வர வேண்டும், அப்படி அல்ல. சிறியவர்களாக இருக்கக்கூடிய திறமையற்ற ஆனால் நேர்மையான கடவுளுக்கு பணிந்து வாழக்கூடிய உங்களை என்னை கடவுள் பயன்படுத்தலாம். இந்த உலகத்தின் கருவியாக, மீட்பின் கருவியாக நல்ல காரியங்களை செய்வதற்கு கடவுள் பயன்படுத்தலாம். மரியாளின் வாழ்த்தையை கேட்ட பொழுது, எலிசபெத்தின் வயிற்றிலிருந்த குழந்தை அக்களிப்பால் துள்ளிய பொழுது, அதாவது யாரெல்லாம் தேவையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஓடோடி சென்று யாரெல்லாம் உதவுகிறார்களோ அப்பொழுது வயிற்றில் இருந்த குழந்தை தூய ஆவியால் அக்களித்தது போல நாம் நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது தூய ஆவியார் வருவார். நாம் நினைக்கிறோம் திருவருட்சாதனங்களை பெறும் பொழுது மாத்திரம்தான் தூய ஆவியை பெற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி. இல்லை இல்லை, அதுவும் உண்டு. ஆனால் அதை தவிர்த்து எப்பொழுதெல்லாம் தேவையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நாம் உதவி செய்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நமக்கு தூய ஆவியார் நம்மோடு இருக்கிறார், நம்மில் இருக்கிறார். யாருக்கெல்லாம் உதவி செய்கிறோமோ அவருக்கும் இருக்கிறார். அதான் அந்த பரிசு குழுக்கள் நான் போட்டிருக்கோம்ல, அந்த இது ஏழைகளுக்கு உதவக்கூடிய திட்டம் தூய ஆவியாரின் செயல்பாடு தான் இது. இதில் நாம் சீட்டுகளை எடுக்கிறோம், ஏழைகளுக்கு உதவுகிறோம் என்றால் தூய ஆவியார் அங்கு இல்லாமல் ஒரு காரியம் நடக்காது. எனவே கிறிஸ்து பிரியமானவர்களே, சிறிய காரியங்கள் வழியாக, சிறிய நபர்கள் வழியாக ஆண்டவர் மிகப்பெரிய அற்புதங்களை செய்ய வல்லவர் என்பதை ஒரு சில உதாரணங்களை நாம் பார்த்திருக்கோம். இன்னும் நிறைய உதாரணங்கள் விவிலியத்தில் இருக்கிறது. எனவே இந்த வாரம் திருவருகை காலத்தின் நான்காம் வாரமாகிய இன்று இது அன்பின் வாரம் என்று அழைக்கப்படுகிறது. எனவே அன்பு இருந்தால் போதும். திறமை தேவையில்லை, அழகு தேவையில்லை, அந்தஸ்து தேவையில்லை, படிப்பு தேவையில்லை. கடவுளுக்கு பணிந்து வாழக்கூடிய வாழ்வும் அன்பும் இருந்தால் போதுமானது. இந்த உலகை ஆள்வதற்கு உங்களையும் என்னையும் கடவுள் பயன்படுத்துவார். ஆமென்.